ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي فرقانه الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال في موضع آخر: إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم زدنا علما.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் ஆரம்பிக்கின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் முன்னால் ஹுத்பத்துல் மஸ்னுனாவிற்கு பிறகு ஓதி காண்பிக்கப்பட்ட இறை வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான், மனிதர்களையும் ஜின்களையும் ஷரியத் சட்டங்களை பாதுகாக்கும், ஷரியத் சட்டங்களில் அமல்படுத்தும் பொறுப்புக்கு சொந்தக்காரனாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கி வைத்துள்ளான். இந்த ஷரியத் சட்டங்களின் பொறுப்பைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அமானிதம் என்ற வார்த்தையை கொண்டு, அமானத் என்ற வார்த்தையை கொண்டு இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். இந்த அமானிதத்தை பாதுகாக்கும் பொறுப்பிலும் சரி, இந்த ஷரியத் சட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய இந்த பொறுப்பிலும் சரி, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களையும் ஜின்களையும் ஆக்கியுள்ளான். அதே சமயம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு கூடுதல் ஒரு தகவலையும் எடுத்துரைத்துள்ளான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த பொறுப்பை மனிதனுக்கு வழங்குவதற்கு முன்பாக இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும்படி ஏற்றுக்கொள்ளும் ஒரு வாய்ப்பினை மனிதனுக்கு முன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வெவ்வேறு படைப்புகளுக்கு எடுத்துரைத்தான். இதையே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் உணர்த்தும் பொழுது, இன்னா அரதுனல் அமானத அலஸ் ஸமாவாதி வல் அர்தி வல் ஜிபால், வானங்களுக்கும் சரி, பூமிக்கும் சரி, இன்னும் மலைகளுக்கும் சரி, நாம் இந்த அமானிதத்தின் பொறுப்பில் வரக்கூடிய வாய்ப்பை வழங்கினோம். வானங்களும் பூமியும் மலைகளும் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லாஹ் இதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறான். இதே வசனத்துல ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா, இந்த பொறுப்பை சுமப்பதை விட்டும் மறுத்து விட்டார்கள். எது? வானங்களும் பூமியும் மலைகளும் இந்த பொறுப்பை சுமப்பதை விட்டும் மறுத்து விட்டார்கள். என்ன பொறுப்பு அது? நல்லதை செய்தால் நன்மை கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். கெட்டதை செய்தால் பாவங்கள் கிடைக்கும், தண்டனை கிடைக்கும், நரகம் கிடைக்கும். ஒரு கட்டத்துக்கு பிறகு மறுமை நாள் என்ற ஒரு நாள் வரும், அதற்கு பிறகு நிரந்தர சொர்க்கம் கிடைக்கும், நரகத்துடைய வாயில்களும் திறந்து வைக்கப்படும். இப்படிப்பட்ட இந்த விஷயங்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு வழங்கும் முன் வானங்களுக்கும் பூமிக்கும் மலைகளுக்கும் வழங்கும் பொழுது அந்த வானங்களும் பூமியும் மலைகளும் கூறியது ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா, மறுத்துவிட்டார்கள்.
இன்னும் அஷ்ஃபக்ன மின்ஹா, இதை கொண்டு பயந்து விட்டார்கள். அந்த மலைகளும் பூமியும் வானங்களும் பயந்து போயின இந்த பொறுப்பை கொண்டு. இதே வரியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிப்பான், வஹமலஹல் இன்சான், மனிதர்களுக்கு இந்த பொறுப்பை வழங்கும் பொழுது, மனிதர்களுக்கு வாய்ப்பளிக்கும் பொழுது, ஹமலஹல் இன்சான், அந்த மனிதன் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான், இந்த பொறுப்பை சுமப்பதாக அங்கீகரித்து கொண்டான், ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் கடைசியாக சொல்லி முடிப்பா, இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா, நிச்சயமாக மனிதன் அநியாயக்காரனாகவும் அறிவிலியாகவும், அதாவது முட்டாளாகவும் இருக்கின்றான். அப்ப இங்கே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களை அநியாயக்காரன் எனவும் முட்டாள் எனவும் சொல்றானே, மடமைத்தனமான முட்டாள் செயலை செய்யக்கூடிய மனிதனாக இருக்கின்றான், அநியாயம் செய்யக்கூடிய மனிதனாக இருக்கின்றான் சொல்லி காண்பிக்கிறானே. இதன் அர்த்தம் என்ன? அல்லாஹுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டதினால் தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்டானா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு வழங்கிய இந்த பெரிய பாரத்தை சுமந்து கொண்டதினால், சுமப்பதை அங்கீகரித்து கொண்டதினால் மனிதன் முட்டாள் என்றால் அல்லாஹ் சொல்லி கொடுத்தானான்னு கேட்டா கண்டிப்பாக கிடையாது. இந்த பொறுப்பை அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கினா மனிதன் எடுத்துக்கொண்டான், அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு இந்த ஷரீஅத்து சட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய பொறுப்புகளை வழங்கியதிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதராக கருதப்படுகின்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறுதி தூதராக பார்க்கப்படுகின்ற நமது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் அல்லாஹ் நமக்கு அனைத்து விதமான வழிகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டான். எப்படி நீங்க இந்த இஸ்லாத்தை அணுகணும், எப்படி இந்த பொறுப்பின் கீழ் சரிவர உங்களால் நடக்க முடியும், எது சரி எது தவறு, எது சரியான பாதை எது தவறான பாதை, இந்த சரியான பாதையில போறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும், இந்த தவறான பாதையிலிருந்து தள்ளி இருக்கிறதுக்கு என்னென்ன எச்சரிக்கைகள் இருக்கு, எல்லாவற்றையும் முழுமையாக ஒண்ணு விடாம அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கடைசி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் முழுமையாக எடுத்து வச்சுட்டான். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட வெளிப்படையான மார்க்கத்தை கொடுத்து வெளிப்படையான பொறுப்புகளையும் கொடுத்து இந்த பொறுப்புகளை எவ்வாறு பாதுகாக்க முடியும், எவ்வாறு பாதுகாத்தால் நீங்க சரிவர பாதுகாத்த மக்களாக கருதப்படுவீர்கள் என்ற அளவு வரைக்கும் அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துட்டான். இந்த வசனத்துடைய அர்த்தத்தை இப்படியும் சாதாரணமாக புரிஞ்சிக்கலாம். அல்லாஹ்வை வணங்குனா சொர்க்கத்துக்கு போயிடலாம், அல்லாஹ் வணங்காம இருந்தா நரகத்துக்கு போகணும். அல்லாஹ்வுடைய வழிபாட்டுல நாம இருந்தா இந்த உலக வாழ்வை கடத்தினா சுப்ஹானல்லாஹ் அந்த சிறப்புகள் மிக்க சொர்க்கம் கண்டிப்பாக நம் வசமாகும். அந்த சொர்க்கத்துல எவ்வளவு பெரிய சிறப்புகள் இருக்கு, என்னென்ன சுகங்கள் இருக்கு, என்ன வளங்கள் இருக்கு, என்ன வசதிகள் இருக்கு, வார்த்தைகளால கண்டிப்பாக நம்ம சொல்லி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட சொர்க்கம் நம் வசமாகும் இன்ஷா அல்லாஹ். அதே போல எங்கு இந்த உலகத்தில் அல்லாஹ்வை வழிபடாமல் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு வாழ்வோம் அப்படின்னு சொன்னா அதே போல் அல்லாஹ்வுடைய நரகமும் கிடைக்கும். நரகத்துடைய தண்டனை எந்த அளவுக்கு கடுமையானது, நரகத்துடைய ஒவ்வொரு அடித்தளங்கள் ஒவ்வொரு படிக்கல்கள் எந்த அளவுக்கு மிக பலமானதுன்றது நமக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இவ்வளவு பெரிய பொறுப்பை சுமந்து கொண்ட மனிதன் சுமந்து கொண்ட பிறகும் கூட இவ்வளவு அலட்சியமாக இருக்கிறானே, எவ்வளவு பெரிய பொறுப்பு சுப்ஹானல்லாஹ். இவ்வளவு பெரிய பொறுப்பை சுமந்து கொண்ட பிறகும் கூட அந்த மனிதன் அலட்சியமாக இருக்கிறான், பொடுபோக்காக இருக்கிறான், ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கான். எந்த ஒரு கவனம் இல்லாம எந்த ஒரு சிந்தனை இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு சொன்னா இப்படிப்பட்ட மனிதன் அநியாயக்காரன் இல்லைன்னு சொன்னா வேறு யாரா இருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய வெளிப்படையான பொறுப்பை சுமந்து கொண்ட பிறகும் கூட சரியான முறையில் இதை பக்கம் வழி நகர்த்த முடியாத மனிதன் முட்டாள் இல்லைன்னு சொன்னா வேறு யாரு முட்டாளாக இருக்க முடியும்? அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தை ரொம்ப சாதாரணமான வார்த்தை. அல்லாஹ் இந்த அமானிதத்தை எல்லோத்துக்கும் கொடுத்தான், எதுவும் ஏற்றுக்கல. மனிதனுக்கு கொடுத்தான், மனிதன் ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்ட பிறகும் கூட அதே அலட்சியமான வாழ்க்கை, அதே பொடுபோக்கான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை கண்டிப்பாக அவனுடைய அநியாயத்தை எடுத்துரைக்குது. இந்த வாழ்க்கை இப்படி அலட்சியமான இந்த நிகழ்வுகள் அவனுடைய முட்டாள்தனத்தை எடுத்துரைக்குது. இந்த வசனம் ரீதியாக நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கு. ஒரு பக்கம் இந்த வசனம் ரீதியாக அல்லாஹ் நமக்கு சொல்றது, மனிதர்கள் முட்டாள்தனமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மடத்தனங்கள், இந்த அறிவிலித்தன்மைகள் எந்த அளவுக்கு இருக்குது, எல்லாவற்றையும் பத்தி பேச நமக்கு இங்க நேரம் கிடையாது. எல்லாவற்றையும் பேசி இந்த கொஞ்ச நிமிடங்கள்ல பேசி முடிச்சிடவும் முடியாது. இந்த வசனத்தை எடுத்து கூறி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் முன்வைச்சு முடிச்சுப்பேன் இன்ஷா அல்லாஹ். என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த பொறுப்பை நாம சரிவர செய்யாம இருக்கிறதுக்கான மிக முக்கிய காரணங்களில் ஒண்ணு, நம்முடைய எதிரிகளை நாம சரியாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது, நம்முடைய எதிரிகளை நாம சரியாக அறிந்து கொள்ளாமல் இருப்பது, அறிந்து கொண்டிருந்தால் அலட்சியமாக இருப்பது. இப்படி எதிரிகளும் நிறைய இருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்ட 3 அல்லது 4 எதிரிகளை பற்றி பேசி முடிச்சுப்பேன் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளத்தை கொடுத்திருக்கான். அது அரபியில நஃப்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த நஃப்ஸுடைய 3 வகைகள் இருக்குது.
இப்னுல் கய்யிம் அலைஹி ரஹ்ம அழகா சொல்லுவாங்க, இந்த விஷயத்தை ஒரு கேள்வியாக எடுத்து வைத்து பதில் கொடுப்பாங்க. உண்மையிலேயே மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா மூன்று உள்ளங்களை கொடுத்திருக்கானா, அல்லது ஒரு உள்ளத்தை கொடுத்து அந்த ஒரு உள்ளத்தினுடைய நிலைகள் மூணாக பிரிச்சிருக்கானான்னு கேட்டா, அல்லாஹ் ஒரு உள்ளத்தை கொடுத்து அந்த ஒரு உள்ளத்தின் நிலைகளை மூணாக பிரிச்சிருக்கான். அல்லாஹ் குர்ஆன்ல அதை அழகாக சொல்லியும் காண்பிப்பான். என்ன மூன்று வகைகள் அது? முதல்ல நஃப்ஸ் அம்மாரான்னு சொல்லுவாங்க, கெட்டதின் பக்கம் மனிதர்களை செலுத்தக்கூடிய உள்ளம், கெட்டதை பக்கம் மனிதனுக்கு கட்டளையிடக்கூடிய உள்ளம், கெட்டதை மட்டுமே செய்ய தூண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய உள்ளம். இது முதல் வகை. இரண்டாவது நஃப்ஸ் லவ்வாமான்னு சொல்லுவாங்க. லவ்வாமா அப்படின்னா கெட்டதை விட்டு நம்மளை தடுக்கக்கூடிய உள்ளம். ஒரு கால் நம்ம கெட்டதை பண்ணிட்டோம் அப்படின்னா செஞ்ச கெட்டதை எண்ணி நமக்கு வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய, நம்மை பழிக்கக்கூடிய நமது உள்ளம். இது இரண்டாவது வகையாக சொல்லுவாங்க. மூன்றாவது வகையானது சிறந்த வகை, நஃப்ஸ் முத்துமஇன்னான்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? அல்லாஹ்வுடைய வழிபாட்டில் நிம்மதி பெறக்கூடிய உள்ளம். அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கானோ அதை கொண்டு நிம்மதி பெறக்கூடிய உள்ளம், அதை கொண்டு சந்தோஷம் அடையக்கூடிய உள்ளம். இது நஃப்ஸ் முத்துமஇன்னான்னு சொல்லுவாங்க. இதுல நமக்கான எதிரியாக நாம கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது முதல் வகையான நஃப்ஸ், நஃப்சு அம்மாரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிப்பா நிறைய விஷயங்கள். இதை பத்தி பேசும் பொழுது வமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, நான் எனது உள்ளத்தை பாவங்களை விட்டு பரிசுத்தமாக்கி விட்டேன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா உள்ளம் என்பது கண்டிப்பாக தீய விஷயத்தின் பக்கம் கட்டளை இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அப்ப இந்த நப்சு பத்தி சொல்லும் பொழுது சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப அழகாக பிரிச்சு காண்பிச்சான். அப்ப இங்க கெட்டதை மட்டுமே நமக்கு எடுத்து வைக்கக்கூடிய உள்ளம் நமக்கு இருக்குது. இந்த உள்ளத்தை நாம சரியாக எடுத்து புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு சொல்லுவாங்க, பொதுவாக பேசிப்பாங்கல்ல, ஒரு நிமிடத்திற்கு நம்ம இதயம் 60ல இருந்து 100 வரைக்கும் துடிக்கும். எந்த அளவுக்கு வேகத்துல துடிக்குதோ அதை விட அதிவேகத்துல உள்ளத்துடைய எண்ணங்கள் வந்து போய்கிட்டு இருக்கும். அந்த எண்ணங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக வந்து போய்கிட்டு இருக்கோ அதுல நம்முடைய பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய வழிகள், நம்முடைய சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய வழிகள், நம்முடைய இழப்புகளை எடுத்துக் கொடுக்கக்கூடிய வழிகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். புரிஞ்சுக்கணும். இந்த எதிரியை நாம பொதுவாக வெளியில இருக்கிற எதிரிகளை தாராளமாக பார்த்து கண்டுபிடிக்க முடியும். ஆனா மனசுக்குள்ளேயே நமக்குள்ளேயே உள்ளுக்குள்ள 24 மணி நேரமும் நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த ஒண்ணு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நபி நமக்கு அழகா சொல்லி கொடுத்தாங்களே, இந்த உள்ளத்தின் தீங்கை விட்டு நபியுடைய பழக்கம் என்ன, இந்த உள்ளத்தின் தீங்கை விட்டு அல்லாஹ் கிட்ட அதிகமாக பாதுகாப்பு தேடினாங்க. நமக்கு அதிகமாக பாதுகாப்பு தேடக்கூடிய துஆக்களை சொல்லியும் கொடுத்தாங்க. சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ் நபியுடைய துஆ பாருங்க, அழகா இருக்கும். நல்லா அழகா சொல்லுவாங்க, லா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன், ஒரு கண் சிமிட்டும் அந்த நொடி பொழுது அளவிலும் கூட யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தின் பிடியின் கீழ் என்ன கொண்டு வராத. அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லா, என்னுடைய அனைத்து காரியங்களையும் நீயே சீர்படுத்து ரஹ்மானே. என்னுடைய உள்ளத்தின் பிடியின் கீழ் ஒரு நொடி பொழுது, நொடி பொழுது இல்ல, கண் இமைக்கும் அந்த பொழுது அளவும் கூட நீ என்னுடைய உள்ளத்தின் கீழ் என்ன கொண்டு போயிறான்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப உள்ளத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே நம்முடைய உள்ளம் நமக்கு நல்லதை மட்டுமே கொடுக்காது. ஒரு நாள் சும்மா உட்கார்ந்து யோசிச்சு பார்க்கலாமே, நம்ம எவ்வளவோ தப்பு பண்ணிருப்போம். நாம செய்த தவறுகள்ல மிக அதிகமான தவறுகள் எதுல இருக்கும்? உள்ளம் சார்ந்த விஷயங்கள்ல ஆரம்பிச்சிருக்கும். ஆக ரொம்ப மிக முக்கியமாக முதல் முதலாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முஸ்லிமுடைய எதிரியாக யார் இருப்பாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய இந்த பொறுப்பை விட்டும் நம்மை தள்ளி வைக்கக்கூடிய மிக முக்கிய எதிரியாக இருப்பது நம்முடைய உள்ளம் தான் முதல்ல. ஆக இத்தகைய உள்ளத்தை கண்டறியணும். கண்டறிவதோடு மட்டும் இல்லாம நம்ம தள்ளியும் இருக்கணும். ஏன் இப்படி சொல்றோம்? வெறும் எதிரிகளை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது. ஈமானும் அப்படித்தானே, ஈமான பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, அந்த ஈமானில் நிலைத்திருக்கணும். நபி சொல்லி கொடுத்தாங்க அந்த சஹாபிக்கு, எனக்கு சிறந்த வார்த்தையை சொல்லி கொடுங்க, உங்களுக்கு பிறகு நான் யாருக்கிட்டையும் இஸ்லாம் பத்தி கேட்கக்கூடாத அளவுக்கு மிக அழகான வார்த்தையை சொல்லி கொடுங்கன்னாங்க. அப்ப நபி என்ன சொல்லியிருப்பாங்க? குல் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டேன்னு சொல்லுங்க. சும்மஸ்தகிம், பிறகு அது நிலைத்திருங்க. அப்ப நபி சொல்லி கொடுத்த நிறைய விஷயங்கள்ல நிலைத்திருக்கிறது ஒண்ணு மிக முக்கியமானதா இருக்கும். எங்க நபி நிலைத்திருக்க சொல்லி கொடுத்தாங்களோ அதே நபி இதையும் சொல்லி கொடுத்தாங்க. வலன் துஹ்சு, இந்த வழியில பயணிக்கும் பொழுது இலகுவாக நீங்க வெற்றி அடைஞ்சிட முடியாது. இந்த வழியில பயணிக்கும் பொழுது உங்களை தடுக்கக்கூடியவர்கள், உங்களை ஒதுக்கக்கூடியவர்கள், உங்களை தகர்க்கக்கூடியவர்கள், நம்மை நம்முடைய பாதையை விட்டு ஒட்டுமொத்தமாக விலக்கக்கூடியவர்கள், விலக்க முயலக்கூடியவர்கள்னு நிறைய பேர் கண்டிப்பாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் நம்முடைய உள்ளம் நம்முடைய முதல் எதிரியாக இருக்கு. அதே போல அல்லாஹ்வுடைய இந்த பொறுப்பை விட்டும் நம்மை தள்ளி வைக்கக்கூடிய நமது எதிரிகளில் இன்னும் மிக மிக முக்கியமான எதிரி யார் அப்படின்னா சைத்தானை சொல்லிக்கலாம். சைத்தானும் சரி, அவனுடைய இந்த சந்ததியும் சரி. அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கான் குர்ஆன்ல, இன்ன ஷைத்தான் லக்கும் அது, சைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான். ஃபத்தஹிதுஹு அதுவா, ஆக நீங்க இந்த சைத்தானை எதிரியாகவே பாருங்க. அப்ப இந்த சைத்தான் சம்பந்தமாக நான் புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்கு இவனை சைத்தானை நமக்கு எதிரின்னு சொல்லி கொடுத்தான். இதே அல்லாஹ் தான் சைத்தானுடைய நிலைமையை பத்தி நம்ம யோசிக்கும் பொழுது புரிஞ்சுக்க முடியும், எந்த அளவுக்கு மனித வாழ்க்கையில நெருக்கத்தை சைத்தானு கொடுத்திருக்கான்னு புரிஞ்சுக்க முடியும். எவ்வளவு மனிதனோடு எவ்வளவு அதிக நெருக்கத்துல சைத்தான் இருக்கான்னு புரிஞ்சுக்க முடியும். நபி சொல்லி கொடுத்தாங்க, ஒவ்வொரு மனிதன் கூடவும் ஒரு ஜின் இருக்கும், ஒரு சைத்தான் இருப்பான். அதுக்கு கரீன் அப்படின்ற தனி தலைப்பு இஸ்லாம் நமக்கு எடுத்து கொடுக்குது.
இந்த அளவுக்கு நபி சொல்லி கொடுத்தாங்க. பிறப்புல இருந்தே ஷைத்தானுடைய ஒரு பகுதி லும்மத்தம் பி ஷைத்தான்ற வார்த்தை ஹதீஸ்ல பார்க்க முடியும். பிறப்பிலிருந்தே ஷைத்தானுடைய ஒரு விஷயம் மனிதனுடைய ஒட்டி வந்துகிட்டு இருக்குது. அதே நபி சொல்லி கொடுத்தாங்க எந்த அளவுக்கு ஷைத்தான் மனித உடல்ல ஊடுருவிக்கிட்டு இருப்பான். நபி சொல்லி கொடுத்தாங்க, இன்ன ஷைத்தான் யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ரத்த நாளங்களில் ரத்தம் எந்த அளவுக்கு வெகு வெகு வேகமாக ஓடிக்கொண்டிருக்குதோ அதே அளவுக்கு வேகமாக ரத்த நாளங்களில் ஷைத்தானும் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்ப ஷைத்தான் நமக்குள்ள இந்த அளவுக்கு அதிகமா இருக்கான். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிக்கு சொல்லி கொடுத்திருப்பானே, ஒரு சில விஷயங்களை விட்டு அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுங்க. அதுல இதுவும் ஒண்ணு, மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், இந்த மனசுக்குள்ள வஸ்வசாக்களை ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தான்களை விட்டு யா அல்லாஹ் பாதுகாப்பு தேடுறேன். அப்ப அவனை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கான். அதே போல கடைசியாக சொல்லும் பொழுது இந்த ஷைத்தான் எந்த அளவுக்கு நம்ம ஈஸியா திசை திருப்ப முடியும் அப்படின்னா, நம்முடைய அமல்களை அழகுபடுத்தி காண்பிப்பான். இது அவனுடைய மிகப்பெரிய திறன். நம்ம செஞ்சது தப்பாவே தான் இருக்கும், ஆனா நம்ம உள்ளத்துக்கு தப்புன்றதை ஃபீல் பண்ண வைக்க மாட்டான், அழகுபடுத்தி காமிச்சிட்டு இருப்பான். அல்லாஹ் நிறைய இடங்களை சொல்லி கொடுத்திருக்கான் இதே விஷயங்களை. நம்முடைய அமல்கள் ஷைத்தான் அழகுபடுத்தி காண்பிப்பான். எந்த அளவுக்கு ஷைத்தான் மனித வாழ்க்கையில வந்துகிட்டு இருக்கான், எந்த அளவுக்கு ஷைத்தான் மனித வாழ்க்கையில வஸ்வசாக்களை போட்டுக்கிட்டு இருக்கான், எந்த அளவுக்கு ஷைத்தானுடைய தாக்குதல்கள் மனித வாழ்க்கையில இருக்கு. இதுவே பெரிய தலைப்பு. வெறும் இந்த தலைப்பு சம்பந்தமாகவே இப்னுல் கைம் அலைஹி ரஹ்மா ஒரு பெரிய புத்தகத்தை எழுதுறாங்க. இகாதத்துல் லஹ்ஃபான் மி மசாயிதி ஷைத்தான்ற ஒரு பெரிய அழகான புத்தகம். வெறும் இதே தலைப்பு தான். ஷைத்தான் மனித வாழ்க்கையில எப்படி தாக்குதல்களை உண்டாக்குறான், எப்படி வஸ்வசாக்களை உண்டாக்குறான், இந்த ஒரு தலைப்பு மட்டும் வச்சு பெரிய புத்தகத்தை எழுதுனாங்க. அப்ப நம்ம ஈஸியா எடுத்துக்க கூடிய விஷயம் இது கிடையாது. ஏன் ஷைத்தான் எந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களோட நெருக்கத்தை கொடுத்திருக்கான்னா, நம்ம செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் கண்டிப்பாக தப்பாக மாத்திருவான். ஏன் நம்மோடு இருக்கிறான், கண்டிப்பா நாம நல்லவங்களா இருக்கிறோம், நம்முடைய நல்லது அவன் எடுத்துப்பான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஏன் அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கானே, இன்ன ஷைத்தான லக்கும் அதுவ், ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கான், ஒரு காலம் நமக்கு நண்பனாக மாட்டான். எது சொல்லி கொடுத்தாலும் அவனுடைய வழிகாட்டல்ல எது இருந்தாலும் நம்முடைய பாதிப்புக்காக மட்டுமே இருக்கும். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை இப்படியும் விளக்கி கொடுத்தான். அவன் தன்னுடைய கூட்டத்தை அழைப்பதை எதற்கு? லியகூனு மின் அஸ்ஹாபி சயீர், நரகவாசிகள் ஆக்கிறதுக்காகத்தான் நம்மளை அழைச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த ஷைத்தானை அதிக அதிகமாக தெரிஞ்சுக்கணும். வெறும் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட கேட்கலாமே, சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஷைத்தான் யாரு உங்களுக்கு? எங்களுக்கான எதிரி தான். எல்லோருமே தெரிஞ்சு வச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். ஒண்ணு தெரிஞ்சு வச்சிருக்கிறது, இன்னொன்னு கவனமாக இருக்கிறது.
தெரிஞ்சு வச்சிருக்கிறது பெருசு கிடையாது. தெரிஞ்சு வச்சுக்கிறதோடு அந்த விஷயத்தை விட்டு தள்ளி இருக்கணும், கவனமா இருக்கணும். அப்படி கவனமாக இல்லை அப்படின்னா நாம அலட்சியமாக இருக்கலாம். ஆனா ஷைத்தான் கண்டிப்பா அவனுடைய இலக்கு அலட்சியமா இருக்க மாட்டான். நமக்காக பதுங்கி பதுங்கி வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கான். ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் போதும், அதுல கண்டிப்பா எப்படியாவது நம்ம தப்பின் பக்கம் நடத்தி கொண்டு போயிடுவான். நல்லபடியா புரிஞ்சுக்கணும் அன்பார்ந்தவர்களே. நம்முடைய அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த பொறுப்பு மாபெரும் பொறுப்பு, ரொம்ப அழகான பொறுப்பு. அல்லாஹ் எதற்கும் கொடுக்காம நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக சிறந்த பொறுப்பை கொடுத்திருக்கான். இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம அலட்சியம் காட்டக்கூடாது. இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம இதுல கேவலமா நடந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய முட்டாள்தனத்தை வெளிக்காட்டக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த பொறுப்புல இருந்து நம்ம தள்ளி வைக்கக்கூடிய இந்த விஷயங்களை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சிருக்கணும். மூணாவதாக வரக்கூடிய விஷயங்கள், அதாவது இந்த பொறுப்புல இருந்து நம்மை தள்ளி வைக்கக்கூடிய எதிரிகளில் மூணாவதாக வருவது யாரு அப்படின்னு சொன்னா, இது பொதுவாகவே எதிரிகள் கிடையாது. நார்மலாக ஒரு சில மக்கள் ரொம்ப அதிகமாக இஸ்லாமை ஃபாலோ பண்ண போறேன், ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடிய நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மத்தியில மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறது எது? ஆனா பொதுவாக இது ஒரு முஸ்லிமுக்கு எதிரி கிடையாது. என்னது அப்படின்னா, இந்த உலகமும் அதன் வளங்களும். இந்த உலகம் பொதுவாக மனிதனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு எதிரி கிடையாது, பகையாளி கிடையாது. அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்துல படைச்சு வச்சிருக்கான், இந்த உலகத்துல வாழக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்திருக்கான், இந்த உலக விஷயங்கள் நமக்காக படைச்சிருக்கான். இந்த உலக விஷயங்களை பயன்படுத்தி, இந்த உலக விஷயங்களை நாம நமக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்துகிட்டு பயன்படுத்திக்கிட்டு அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை அடையக்கூடிய கட்டளையும் கொடுத்திருக்கான். அப்ப இந்த இடத்துல சில நபர்கள் சொல்லுவாங்க, உலகமே எனக்கு ஒட்டுமொத்தமா தேவை கிடையாது, நான் அல்லாஹ் மட்டும் வணங்குனா போதும், எனக்கு இந்த உலகத்துல எந்த ஒரு தொடர்பும் தேவை கிடையாதுன்றது கூட ஒரு கட்டத்துல சரியான வார்த்தை கிடையாது. ஏன்? நமக்கு நல்லா தெரிஞ்ச சம்பவம் தான் அது. 3 நபர்கள் வருவாங்க நபியுடைய வீட்டுக்கு. நபியுடைய மனைவிமார்கிட்ட கேட்பாங்க, நபியுடைய இபாதத்துகள் வீட்டுல எந்த அளவுக்கு இருக்குது? நபியுடைய மனைவிமார்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க சொல்லுவாங்க, நபி இப்படி இப்படி வணங்குவாங்க, இப்படி இப்படி இருப்பாங்க, இந்த நேரத்துல இது பண்ணுவாங்க, அப்ப அது பண்ணுவாங்க. இதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு யோசிப்பாங்க, நபியுடைய இபாதத் பள்ளியில இந்த அளவுக்கு இருக்கு, நபியுடைய இபாதத் வீட்டுல இந்த அளவுக்கு இருக்கு. அப்ப முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட, சொர்க்கம் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு நபர், ஒரு நபி, ஒரு ரசூல், அல்லாஹ்வுடைய நெருங்கிய நண்பராக இவரே இந்த அளவுக்கு அல்லாஹ் வணங்கும் பொழுது நாம எப்படி வணங்கணும்? 3 பேரும் அதே இடத்துல முடிவு எடுத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் சொன்னாரு, நான் எனக்கு நிக்காவே பண்ணிக்க மாட்டேன், நிக்கா அந்த வாழ்க்கையில போக மாட்டேன், குடும்பங்கள், குழந்தைகள், மனைவிகள் இந்த வாழ்க்கைக்குள்ள போக மாட்டேன், அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்க போறேன். இன்னொருத்தர் சொன்னாரு, நான் இரவுல தூங்கவே மாட்டேன், இரவு வணக்கம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், நான் நைட்ல தூங்கவே மாட்டேன், ஒட்டுமொத்த இரவும் அல்லாஹ்வை நின்று வழிபடுவேன்.
மூணாவது ஒருத்தர் சொன்னாரு, நான் எந்த ஒரு பகலிலும் நோன்பு வைக்காம இருக்க மாட்டேன், எல்லா நாளும் நோன்பு வைப்பேன். நாங்க நபிக்கு இந்த விஷயம் தெரிய வந்துச்சு. நபி என்ன சொன்னாங்க? நீங்க நல்ல முயற்சி பண்றீங்கன்னு சொன்னாங்களா? கண்டிப்பாக கிடையாது. நபி சொல்லி அவங்களை எச்சரிக்கை செய்தாங்க, என்னை காட்டிலும் அல்லாஹ்வை அதிகமா அஞ்சக்கூடியவர்கள் இங்க யாரும் கிடையாது. எனக்கு குடும்பங்களும் இருக்கு, எனக்கு மனைவிமார்கள் இருக்காங்க, எனக்கு குழந்தைகளும் இருக்காங்க. நான் இரவு நல்லபடியா தூங்கவும் செய்கிறேன், அல்லாஹ் வணங்கவும் செய்கிறேன். எனக்கு இதே போல் நஃபில் நோன்புகள் நான் வைக்கவும் செய்கிறேன், சில நாட்கள் நான் விடவும் செய்கிறேன். அப்ப இது இந்த சம்பவம் நமக்கு எதை எடுத்து குறைக்குது, எதை எடுத்துரைக்குது? உலகத்தை ஒட்டுமொத்தமா உதாசீனப்படுத்துங்கன்னு இஸ்லாம் சொல்லல. உலகத்தை நாம சம்பாதிக்கலன்னா யார் சம்பாதிக்க போறா? அல்லாஹ் நமக்காக செஞ்சு கொடுத்தான். ஒண்ணு கவனமா இருந்துக்கணும். அல்லாஹ் தஆலா உலகத்தை நமக்காக கொடுத்திருக்கான். நாம இந்த உலகத்தை எவ்வளவு முடியுமோ சம்பாதிச்சுக்கலாம். நம்முடைய குடும்பத்துக்காக சொத்து சேர்க்கலாம், நம்முடைய பிள்ளைகளுக்காக சொத்துக்களை சேர்க்கலாம், வரக்கூடிய வம்சத்துக்காக நல்ல ஏற்பாடுகள் பண்ணலாம். இஸ்லாம் கண்டிப்பா தடுக்கிறது கிடையாது. கவனம் எதுல இருக்கணும்? இந்த உலகம் நம்முடைய பயன்பாட்டுக்குள்ள மட்டுமே இருக்கணும். நம்முடைய கையில இருக்கலாம், நம்முடைய சட்டை பையில இருக்கலாம், மாறாக நம்முடைய உள்ளம் வரைக்கும் போயிடக்கூடாது. நம்முடைய உள்ளத்துக்கு உலகம் போயிருச்சு அப்படின்னா உள்ளத்திலிருந்து ஆகிரத் வெளியே போயிரும். நம்முடைய உள்ளத்துல எப்பவுமே ஆகிரத்துடைய சிந்தனை இருக்கணும். உலக சிந்தனைகள் உள்ளம் வரைக்கும் அடையக்கூடாது. உள்ளம் வரைக்கும் போகாம மற்ற வெளி விஷயங்கள்ல உலகத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு தடையே கொடுக்கல. ஆக இதே போல மூன்று விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு கடைசியாக நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த பொறுப்புல இருந்து நம்மளை தள்ளி வைக்கக்கூடிய விஷயங்கள் இது பொதுவாக இதுவும் எதிரியாக கிடையாது. எப்படி நாம தேர்ந்தெடுக்கிறோன்ற முறைதான் நமக்கு இதை எதிரியா இல்ல நமக்கு சாதகமானதான் தெரிஞ்சுக்க முடியுது. என்னது அப்படின்னா நம்முடைய தோடுமை, நம்முடைய நட்பு, நண்பர்கள், தோழர்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது நல்ல நண்பர்களை பத்தியும் சொல்லியிருக்கான், கெட்ட நண்பர்களை பத்தியும் சொல்லியிருக்கான். நல்ல நண்பர்கள் அந்த அவர்களோடு இருக்கக்கூடிய நண்பர்களின் உலகத்தையும் சரி மறுமையையும் சரி சிறப்பாக ஆக்கி கொடுப்பாங்க. இதே போல கெட்ட நண்பர்கள் உலகத்தை கண்டிப்பாக நாசமாக்கிடுவாங்க, மறுமையில இன்னும் பெரிய கைசதங்களை கொடுப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், நம்ம இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப காலத்தில் இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் இருப்பாங்க. அவங்கள சாபிகூனல் அவ்வலூன்னு சொல்லுவோம். அவங்க வாழ்க்கையில பார்க்கும் பொழுது எத்தனை சஹாபாக்கள் ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாமை ஏத்துக்கிட்டாங்களோ அதுல நிறைய சஹாபாக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டிருப்பாங்க அப்படின்னா தன்னுடைய சோழர்களின் சோழுமை மிக முக்கிய காரணமா இருக்கும், நண்பர்களின் நட்பு மிக முக்கிய காரணமா இருக்கும். எவ்வளவு அழகான நண்பர்கள் அவங்க, சுப்ஹானல்லாஹ். அவங்களுடைய நட்புல இருந்த காரணத்தினாலேயே இந்த நபர்கள் பெரிய பெரிய சஹாபாக்களா திகழ்ந்து வந்தாங்க. மறுபடியும் சொல்லிக்கொள்ள விரும்புவேன், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வது நல்ல முஸ்லிமுடைய திறனாக இருக்கும். நபி சொல்லி கொடுத்தாங்க, அல் மர்உ மஅமன் அஹப், எந்த ஒரு மனிதனும் யாரை நேசிக்கிறானோ அவனோடு தான் மறுமையிலையும் இருப்பான். நபி இதை இப்படியும் புரிய வச்சாங்க. அல் மர்உ அலா தீனி ஹலீலி, ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனின் மார்க்கத்தில் இருக்கின்றான், நண்பனின் வழியில் பயணிக்கின்றான். அதை சொல்லிக்கிட்ட நபி லாஸ்டா சொல்லி முடிச்சாங்க, ஃபல் யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில். நீங்க எந்த நபரை தன்னுடைய நண்பராக தேர்ந்தெடுத்துக் கொள்றீங்கன்றதுல கவனமாக இருங்கன்னாங்க. அப்ப நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தோழர்கள், நம்முடைய நட்பு, நம்முடைய தோழுமை அல்லாஹ்வுடைய பொறுப்பை விட்டும் நம்மளை கண்டிப்பாக தள்ளி வச்சிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய பொறுப்பை விட்டும் நம்மளை அலட்சியமாக்கிடக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு கடைசியாக மறுபடியும் நினைவுபடுத்தி முடிச்சுக்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு அழகான பொறுப்பு கொடுத்திருக்கான். அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற பொறுப்பு கொடுத்திருக்கான். இந்த பொறுப்பை நாம எடுத்துக்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். கொடுத்த பொறுப்பை எடுத்துக்கணுமா வேண்டாமான்ற கருத்து நமக்கு இல்லை. அந்த பொறுப்பை அக்செப்ட் பண்ணிக்கிட்டும் அல்லாஹ் சொல்லிட்டான், அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பிறகு நம்முடைய நிலை என்னவா இருக்கணும், நம்முடைய இலக்கை நோக்கி யோசிக்கணும். பொறுப்பை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், ரெண்டே இலக்கு தான், ஒன்னு வெற்றி அடையணும் அல்ல தோல்வி அடையணும். வெற்றி தோல்வி ரெண்டுத்துக்கும் மத்தியில் எதுவுமே கிடையாது. ஒன்னு சொர்க்கம், ஒன்னு நரகம். நடுவுல இருக்கிற இந்த அஸ்ஹாபுல் அராஃபும் கூட, அராஃபுடைய மக்களும் கூட ஒரு கட்டத்துக்கு பிறகு சொர்க்கத்துக்கு போயிருவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்மளுடைய கடைசி முடிவு சொர்க்கம் அல்லது நரகம் மட்டும்தான். நம்முடைய முடிவு எதுல போய் முடிய இருக்கணும்? கண்டிப்பாக சொர்க்கத்தை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். நரகத்தை விட்டு ஒட்டுமொத்தமாக தள்ளி இருக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் நாம் பயன்படுத்திக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சொன்ன வார்த்தைகளை எனக்கும் சரி, கேட்ட வார்த்தைகளை உங்களுக்கும் சரி, சொன்னதை விட கேட்டதை விட அதிக அதிகமாக அமல் பண்ணக்கூடிய பாக்கியத்தை வழங்குவனாக. எந்த அளவுக்கு தெரிந்து கொண்டோமோ தெரிந்த விஷயங்களை தெரியாதவர்களுக்கு எடுத்துரைக்கும் வாய்ப்புகளை வழங்குவானாக. அதே போல எந்தெந்த எதிரிகள் நம்முடைய இஸ்லாமை, நம்முடைய மார்க்கத்தை நம்மை விட்டு தூரமாக்குகிறார்களோ அந்த எதிரிகளை நன்கு அறிந்து கொண்டு அவர்களை விட்டு அழகான முறையில் தள்ளி இருக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்குவனாக. நம்மின் மூலமாக பல மக்கள் நேர்வில் அடையக்கூடிய வாய்ப்புகளை வழங்குவானாக. நான் எதுவரை அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானோ உண்மை முஸ்லிமாக வாழச் செய்வானாக. அல்லாஹ் எப்பொழுது நம்மை அழைத்துக் கொள்வானோ உண்மையான முஃமினான நிலையில் அழைத்துக் கொள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم.